செக்ஸில் ஆண்களை போல பெண்கள் அவ்வளவு சீக்கிரமாக அல்லது ரொம்பவே விரைவாகவே திருப்தி அடைய மாட்டாங்களாம். பெண்கள் எல்லாவற்றிலும் உச்சத்தை எட்டுவதில்லையா. பெரும்பாலான ஆண்கள் தங்களுடைய துணையை உறவுல திருப்திப்படுத்த முடியாம ரொம்பவே கஷ்டப்படுவதா ஆய்வுகள் தெரிவிக்குது. அப்படி திருப்தி அடையாத பெண்களுக்கான காரணங்கள் இதோ. பிடிக்காத கல்யாணமா இருக்கலாம். இதனால மனசுல வேற ஒரு ஆணை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல தன்னுடைய கணவர்கிட்ட அந்த உறவுல ஈடுபட்டாலும் அவங்களால உச்சத்தை எட்ட முடிவதில்லையாம். மேலும் மனமும் உடலும் சேர்ந்து ஒருங்கிணையாததுதான் படுக்கை அறையில பிரச்சனைகள் ஏற்படுது. ஒருவேளை ஆண்கள் உறவுல உச்சத்தை எட்டி விட்டா அந்த சுகத்தை 5லிருந்து 13 வினாடிகள் வரைக்கும் அனுபவிக்க முடியுமா? ஆனா பெண்களோ 12 முதல் 30 வினாடிகள் வரைக்கும் அனுபவிக்க முடியும். அது போன்ற உச்சத்தை எட்டுறதுக்கு ஆண்கள் தங்களுடைய முழு பலத்தையும் காட்ட வேணும். உறவுக்கு முன்னாடி தங்களுடைய துணை கிட்ட முதல்ல மனசு விட்டு பேசுங்க. அதுக்கப்புறமா அவங்க கூட உறவுல ஈடுபடுங்க. எப்பொழுதுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. எல்லாத்துக்குமே நிதானம் தேவை. இதனை பணிவாக செஞ்சால் கண்டிப்பாக உங்களுடைய துணையை திருப்திப்படுத்த முடியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.